வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருப்பது Tamil Valithadam. நம்ம பதுமையில இருக்கிற வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டு குட்டேசிக்கு கிளம்பியாச்சுங்க. போற வழியில தான் தோணுச்சு, எப்படியும் ஆஃப்டர்நூன் போல நம்ம ஹோட்டலுக்கு ரீச் ஆயிடுவோம். நம்ம ரூம் போயிட்டோம் அப்படின்னா திருப்பியும் அங்கேருந்து கிளம்புறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனப்படுவோம். அதனால போற வழியிலேயே வேற எங்கேயாவது போயிட்டு போயிடலாம் அப்படின்னு தோணுச்சு. உடனே என்ன பண்ணிட்டோம், சரி அப்படியே வந்து கேனியன் போயிட்டு போகலாம் அப்படின்னு கூகுள் மேப்பை குட்டேசியிலேருந்து கேனியனுக்கு மாற்றியாச்சுங்க. ஸோ நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். வழி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அப்படியே பார்த்துட்டு போகிறதுக்கு அழகா இருக்கு. நீங்களும் அப்படியே எங்கூட சேர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்ம கேனியன் போகிற வழியை பிடிச்சாச்சுங்க. இந்த வழியில தான் போகணும். ரூட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போகிறதுக்கு பயமாக தாங்க இருக்கு. ஏதோ ஒத்தையடி பாதையில் போகிற மாதிரி இருக்கு. அப்படியே ஃபுல்லாக மலை மேலே தாங்க ஏறிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி வந்தது பார்த்தீங்கன்னா நல்லா கிராமத்துக்குள்ளே வந்தது மாதிரி இருந்தது. கேனியன் போகிற ரூட ரூட்டை பிடிச்சதும் பார்த்தீங்கன்னா ரோடு கொஞ்சம் பயங்கரமாக இருக்கு. நான் கூட சொல்லிட்டு இருக்கேன், வேணாம் திரும்பிடலாம் திரும்பிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் சரி வந்தாச்சு, அப்படியே பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம வேற யாருமே காணாங்க அந்த வழியில. அதாவது காரும் கிடையாது, வீடு வீடும் கிடையாது. அதனால கொஞ்சம் பயமா இருக்கு. மற்றபடி போறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியா தான் இருக்கு. இந்த பாதையில போறதே வந்து ஒரு ஜாலி தானே வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சூப்பரா இருக்கு பார்த்துட்டு போறதுக்கு. வெளியில பாருங்க மலை, மலைக்கு இடையில பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி ஓடிட்டு இருக்கு. அப்படியே காடு. நம்ம அதாவது நம்ம பள்ளத்தாக்கு தான் போயிட்டு இருக்கோம் பாருங்க. தெரியுதா? அப்படியே நம்ம படிச்சிருப்போம் எயித்துலலாம் பள்ளத்தாக்கு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் சயின்ஸ்ல படிச்சிருப்போம். அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல ஃபீல் இருக்கும்ல. சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கே அழகா. இங்க பாருங்க தண்ணி ஓடிட்டு இருக்கு ரோட்ல. ஏன்னா இந்த சைடும் பாத்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃபால்ஸ் இருக்குங்க. ஸோ அதனால தண்ணி ஓடிட்டு இருக்கு. பள்ளத்தாக்குனாலே நமக்கு தெரியும்ல, தண்ணி தான் ஓடிட்டு இருக்கும். அங்கங்க நிறைய அருவி இருக்கும் பள்ளத்தாக்குள்ள. ஸோ பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். இங்க பாருங்க அப்படியே காடு மாதிரி இருக்கு. ஆனா பாருங்களேன், இது வரைக்கும் வீடும் இல்லை. நம்ம மோஸ்ட்லி கொஞ்சம் தூரம் வந்தாச்சு, ஆனா ஒரு வீடு கூட இல்லை, ஒரு மக்கள் கூட இல்லை, யாருமே பார்க்கல. ஆனா இங்க இருந்து கார் உள்ள இருந்தே பாக்குறதுக்கு வியூ வந்துட்டு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல? ஜாலியா தான் இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் பயமா இருக்கு. போயிட்டே இருக்குமா, என்னடா இன்னும் காணோம், போயிட்டே இருக்கும்னு தோணுது. நம்ம கரெக்டான ரூட்ல தான் போறோமாங்கிற டவுட் வேற இருக்கு. ஏன்னா ஒரு சில டைம் பாத்தீங்கன்னா கூகுள் மேப் கொஞ்சம் மாத்தி நம்மளை விட்டுரும். ஏன்னா நம்ம போற ரூட் வேற பாத்தீங்கன்னா யாருமே இல்லையா, அதனால நம்ம கரெக்டா தான் போறோமா அப்படிங்கிற கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. நல்லா வளைஞ்சு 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 மேல போயிட்டு இருக்குங்க. அப்படியே ஃபுல்லா மலை மேலதான் போயிட்டு இருக்கு. அப்பா ரோடு பாத்தீங்களா?
ரொம்ப ஸ்லோவாக தான் போகணுங்க, ஏன்னா நம்ம கொஞ்சம் புதுசு இல்லை. பாருங்க, இந்த இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதான் அப்படியே பள்ளத்தாக்கு மாதிரியே இருக்கு. அங்க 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 மலை, அப்புறம் இடையில கேப் இருக்கு, மலை, அந்த மாதிரி சூப்பராக இருக்கு. என்னடா இது போயிட்டே இருக்கோம், ஒண்ணுமே வரலங்கிற மாதிரி இருக்கு. அப்பா ஏதோ வீடு தெரியுதுங்க, இங்க பாருங்க. அங்கங்க ஒரு சில வீடு இருக்கு பாருங்க. எவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இந்த இடத்துல தாங்க வீடு இருக்கு. அதுவும் நிறையெல்லாம் கிடையாது, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணா இருக்கு. ஆனா ஆளெல்லாம் பாத்தீங்கன்னா யாருமே இல்லைங்க. எல்லாரும் வெளியில போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. இங்கிருந்து எப்படி சிட்டிக்கு போறாங்கன்னே தெரியல. ஏன்னா பஸ் இல்லை, எதுவுமே நம்ம பார்க்கல இந்த வழியில. அதனால எப்படி போறாங்கன்னு நமக்கு தெரியல. அங்கங்க ஒரு சில வீடு இருக்கு. எப்படிதான் இருக்காங்களோ என்ன. நைட் ஆனா கொஞ்சம் பயமா இருக்கும்ல. கேனியன் உள்ள போயிட்டு பாக்குறத விட வர்ற வழியில பாத்துட்டு வர்றது சூப்பரா இருக்குங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். அப்படியே மலைலாம் அப்படியே அந்த மேகத்தை முட்டுற மாதிரி சூப்பரா இருக்கு. அப்பா இங்க பாருங்க, இப்பதாங்க ஃபர்ஸ்ட் கார் நம்ம பாக்குறோம். ஆளும் இப்பதான் பாக்குறோம். இங்க பாருங்க, ஒரு தாத்தா நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்ப நம்ம கேனியன் வந்து ரீச் ஆக போறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்களேன், நம்மளும் மேல வந்தாச்சுங்க. எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் தெரியுமா? அப்பா எவ்வளோ தூரத்துல இருக்கு இது. இங்க பாருங்க, இப்பதான் ஆளெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நம்ம கரெக்டான பாயிண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. ஆனா என்னன்னா க்ளோஸ் ஆயிட்டு இருக்குங்க. நம்ம உள்ள போனோம் அப்படின்னா சூப்பரா இருக்கும், பார்க்கலான்னு வந்தோம். பட் இவ்வளோ தூரம் வந்தோம், ஆனா க்ளோஸ் ஆயிருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா கைடு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உள்ள போனோம் அப்படின்னா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், இன்னொரு பிளேஸ் போகலாம், நாங்க கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம இவங்க கூட போனோம் அப்படின்னா வர்றதுக்கு எப்படியும் டைம் ஆயிடும். மறுபடியும் நம்ம கீழே போகும்போது இருட்டிருச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்ல டிரைவ் பண்றதுக்கு. ஏன்னா இருட்டில் எப்படி ஓட்டுறது மலை மேல, நம்ம புதுசு வேற. அதனால நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி இப்பதான் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தோம், மறுபடியும் எதுக்கு வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணும், அப்புறம் நம்ம வேற இங்க மலையிலேருந்து கீழே போகணும், அது வேற ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, வந்ததுக்கு கொஞ்சம் அப்படியே இங்கேருந்து சுற்றி பார்த்துட்டு பாருங்க, நம்ம மேலே வந்தாச்சு பாருங்க. நாய் பயங்கரமா நிக்குதுங்க. காரு உள்ள வந்தோன்னே செம்ம சவுண்டு, கொலைச்சிருச்சு அப்படியே. அப்புறம் இவங்க தான் வந்து விரட்டி விட்டுட்டு அப்புறம் நாங்கள் இறங்குனோம். இங்க பாருங்க, Okatse கேன்யன் க்ளோஸ் ஆயிட்டு இருக்கு.
இங்க பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருந்தது. அங்கங்க அங்கங்க. பசங்க நாய்க்கு பயந்துட்டு கீழே இறங்கவே இல்லை. இங்க கைடு இருக்காங்க இல்லையா, அவங்க தாங்க இந்த பழம் கொடுத்தாங்க. இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே புளிப்பாவும் இருக்கு, இனிப்பாவும் இருக்கு. நம்மெல்லாம் மாங்காய் ஊற வைப்போம்ல, யாரும் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல. நீங்க அந்த மாதிரி மாங்காய்லாம் ஊற வச்சு சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதாங்க, நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. வர்ற வழியில பார்த்தீங்கன்னா ஹனி வச்சுருந்தாங்கங்க. அதாவது மேலே குட்டி டப்பால இருக்குல்ல, அது வந்து நம்ம ஹனி மாதிரி இருக்கு. அதுலேயே பாருங்களேன் கலர்லேயே வச்சிருக்காங்க, ரெட் கலர்ல எல்லோ கலர்லன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் என்னன்னு தெரியல. அது எப்படி வந்து ஹனி வந்துட்டு ரெட் கலரா இருக்கும், எல்லோ கலரா இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. இது மேலே இருக்குல்ல அந்த குட்டி டப்பா, அது பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு லாரியாங்க. அந்த கீழே இருக்கிற பெரிய டப்பா முப்பத்தஞ்சு லாரியா. சரி, அங்கேருந்து கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க மாட்டு வண்டி. பாவம், இங்கேருந்து எப்படிதான் இறங்குமோ தெரியல. நல்லா இருக்குல்ல, மாட்டு வண்டிலாம் இருக்கு பாருங்க. இன்னும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம போகும்போது பார்த்தோம்ல தண்ணி ஓடிட்டு இருந்துச்சுன்னு நான் சொன்னேன்ல, அந்த பிளேஸ் தாங்க அது. பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. சரி, அங்க நி அங்க நிறுத்திட்டு காரை அப்படி பக்கத்துல பார்த்துட்டு போலான்னு வந்தாச்சுங்க. அங்கேருந்து ஓடி வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி அந்த சைடு தண்ணி விழுந்து பாருங்க, அப்படியே மலை உள்ள போயிட்டு இருக்கு. அப்படியே ரொம்ப இயற்கையா இருக்குங்க. அப்படியே தண்ணி சவுண்டு, அந்த பறவைகள் சவுண்டெல்லாம் அப்படி சூப்பரா இருக்கு. காத்து எல்லாமே அழகா இருக்கு. அது மாதிரி தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிளியரா இருக்குங்க. இங்க பாருங்க எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்களேன், அப்படியே கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்க. நம்மளை சுத்தி சைலண்டா இருக்கறனால தண்ணி சவுண்டு கேட்கறதுக்கு சூப்பரா இருக்குங்க. ஃபைனலா நம்மளோட ஹோட்டல் வந்தாச்சுங்க. நம்ம ஹோட்டல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. இந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறிட்டு அந்த சைடு போனோம் அப்படின்னா நம்ம ட்ரெயின் ஏறி போயிடலாம்.